பாகிஸ்தான் பிரபல தாதா DawoodIbrahim உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இந்த சம்பவம் பகீர் கிளப்புவதாக இருக்கிறது. மும்பையில் கடந்த 1993இல் நடந்த மோசமான குண்டுவெடிப்பில் 250க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். மேலும் 750 பேர் படுகாயமடைந்தனர். இந்த மோசமான சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டவர் நிழல் உலக தாதா DawoodIbrahim. இந்த தாவூத் இப்ராஹிமை இந்தியா மட்டுமின்றி அமெரிக்காவும் கூட சர்வதேச பயங்கரவாதியாக அறிவித்துள்ளது. DawoodIbrahim தலைக்கு ரூபாய் 25 லட்சம் சன்மானமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகள் லிஸ்டில் டாப் இடத்தில் இருக்கும் DawoodIbrahim குறித்து இப்போது வெளிவரும் தகவல்கள் சர்வதேச அளவில் பரபரப்பை கிளப்பியுள்ளன. அதாவது பாகிஸ்தானின் கராச்சியில் வசித்து வந்த DawoodIbrahim-க்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்குள்ள மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. DawoodIbrahim-க்கு அடையாளம் தெரியாத நபர் விஷம் வைத்ததாகவும் இதனால் அவரது உடல்நிலை மிக மோசமான நிலையில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. இது குறித்து அந்நாட்டு அரசு எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை என்ற போதிலும் அங்கே எக்ஸ் உள்ளிட்ட அனைத்து சமூக வலைதளங்களிலும் இது குறித்த செய்திகளே வேகமாக பரவி வருகிறது. இது போன்ற செய்திகள் வேகமாக பரவுவதால் அங்கே ஒருவித பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அங்கே நாடு முழுக்க இணைய சேவையும் கூட முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தாவூத்தின் உடல்நிலை எந்த அளவுக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறது என்பது குறித்த தகவல்கள் பரவாமல் இருக்கவே இந்த நடவடிக்கையை அவர்கள் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே DawoodIbrahim உயிரிழந்து விட்டதாகவும் அங்கே தகவல் உலா வந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாக இணையத்தில் தீயாக தகவல் பரவ தொடங்கியுள்ளது. அதற்கேற்றாற் போல பாகிஸ்தான் பத்திரிகையாளர் அர்ஜு காஸ்மி மர்மமான முறையில் சில கருத்துக்களை கூறியுள்ளார். அதாவது பாகிஸ்தானில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துள்ளதாகவும் அதை மறைக்கவே ட்விட்டர், கூகுள் மற்றும் யூடியூப் பக்கங்கள் முடக்கப்படுவதாக கூறி பகீர் கிளப்பியுள்ளார். இப்படி இணையத்தில் பல கருத்துகள் பரவுவதால் உண்மையில் அங்கே என்ன நிலைமை என்பது பற்றி யாருக்கும் தெளிவாக தெரியவில்லை. பல பகுதிகளில் இணைய வேகம் பயங்கரமாக குறைக்கப்பட்டுள்ள நிலையில் சில இடங்களில் அது முற்றிலுமாக முடக்கப்பட்டுள்ளது. பலரும் இது குறித்து செய்தி அதிருப்தி தெரிவித்தாலும் கூட பாகிஸ்தான் தொலைத்தொடர்பு ஆணையம் இந்த விவகாரத்தில் மௌனம் காத்து வருகிறது. இணைய சேவை முடங்குவதற்கு முன்பு வரை தாவூத் இப்ராஹிமின் மரணம் குறித்த தகவல்கள் தான் இப்போது பாகிஸ்தான் இணையத்தை ஆக்கிரமித்திருந்தது. அவர் ஞாயிற்றுக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அவர் பாகிஸ்தானில் பதுங்கியிருப்பதாக பல காலமாகவே செய்திகள் வெளியாகி வருகிறது. இருப்பினும் அதை பாகிஸ்தான் தொடர்ந்து மறுத்தே வந்தது. இந்த சூழலில்தான் அவரது மரணம் குறித்த தகவல்கள் பாகிஸ்தானில் பூகம்பத்தை கிளப்பியுள்ளது.